முதுகு வலிக்கு 70லேருந்து 80% காரணம் என்ன தெரியுங்களா? முதுகெலும்பே கிடையாது. வணக்கம் நண்பர்களே, முதுகு வலினால் பயங்கரமாக அவதிப்பட்டுட்டு இருக்கீங்களா? எல்லாருமே இந்த ஒரு 20-30 வயசு தாண்டின உடனே நிறைய பேர் இந்த முதுகு வலினால் அவதிப்படுறாங்க. ஓல்டேஜும் சரி, இப்போ யங் ஏஜும் சரி, முதுகு வலி ஒரு காமன் பிரச்சனை ஆயிடுச்சு. ஏதேதோ ட்ரீட்மெண்ட் தேடுறாங்க. ஆனால் உண்மையாக முதுகு வலிக்கு காரணம் என்ன, எப்படி நம்ம சரி பண்ணுறது, அதை பற்றி பார்ப்போம். முதல்ல நான் எலும்பு நல மருத்துவர் கிடையாது, அதை நான் சொல்லிக்கிறேன். இருந்தாலும் நான் பொதுவாக வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் அதை பற்றி, உணவு அதெல்லாம் பற்றி பேசுகிறதுனால இந்த முதுகு வலிக்கும் இதுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. அதனால தாங்க நான் இந்த டாபிக் பற்றி நான் இன்றைக்கி பேசுகிறேன். பொதுவாக நம்ம ஊரில் இப்போ முதுகு வலி வந்து அதிகமாகிட்டு இருக்குது. அதுவும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பேரும் உட்காந்து பார்க்குற வேலை, ஐடி வேலை, ஆஃபீஸ் ஒர்க்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்க, ஈவன் ஸ்கூல் பசங்களே எனக்கெலாம் வந்து முதுகு வலின்னு 10-12 வயசுலாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு உட்காந்து பார்க்குற வேலை அதிகமாகிட்டு இருக்குது. ஸோ நமக்கு வந்து ஒரு மூமெண்ட்டே வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு நம்மளுடைய வாழ்க்கை முறையில். அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதுகு வலி மிகவும் அதிகமாகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து டெலிவரி ஆன பின்னாடி அவங்க நிறைய பேர் முதுகு வலி, அவங்க நிறைய பேர் சிசேரியன் பண்ணதுனால முதுகு வலி, ஊசி போட்டாங்க சிசேரியன் பண்ணப்போ அதனால் முதுகு வலின்னு நினச்சிட்டு இருக்காங்க. என்னதாங்க இந்த முதுகு வலிக்கு காரணம் பார்ப்போம். முதல்ல சில காமனாக மக்கள் முதுகு வலி பற்றி நினச்சிட்டு இருக்கிற விஷயத்தில் தவறான விஷயங்களை பற்றி நான் வந்து உடச்சிட்றேன். அது என்னென்னா, நிறைய பேர் முதுகு வலினா முதுகு தண்டுவட பிரச்சனை தான் ரொம்ப காமன் காரணம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் இப்போவும் பார்த்திங்கன்னா MRI scan பண்ணுறது, இதை ஒன்று பண்ணிட்டு இருக்கிறது. அப்புறம் MRI scan பண்ணாக்க எல்லாத்துக்குமே ஒரு 30 வயசு 40 வயசில் பண்ணால் L4 L5ல கொஞ்சம் வந்து டிஸ்க் வந்து லைட்டாக பல்ஜ் ஆயிருக்குன்னு ஒரு ஃபைண்டிங் ஒன்றும். உடனடியாக வந்து அவங்க வந்து ஐயோ இந்த டிஸ்க் பல்ஜு தான்ப்பா காரணம், ஜவ்வு தேஞ்சிருச்சு அப்படி இப்படிம்பாங்க. அப்புறம் அப்படியே அதுக்கு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்டு அது இதுன்ட்டு இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஏதோ சத்து மாத்திரை, B12 மாத்திரை அதெல்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் இதில் நிறையா தவறான புரிதல்கள் இருக்குது. ஏன்னு சொல்கிறேன். முதுகு வலிக்கு 70லேருந்து 80% காரணம் என்ன தெரியுங்களா? முதுகெலும்பே கிடையாது, சரிங்களா? முதுகெலும்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மசில்ஸ், சரிங்களா, ஸ்பைனல் மசில்ஸ்ன்னு சொல்லுவோம். அதில் இருக்கக்கூடிய லிகமெண்ட்ஸ், சரிங்களா, நம்ம விலா எலும்பு அப்படின்லாம் சொல்கிறோம். அதை வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு ஸ்பைனல் மசில்ஸ் இருக்குது. அதுதான் நமக்கு குமியறோம், நிமிர்றோம், திரும்புகிறோம், இந்த மாதிரி நம்ம ஆக்டிவிட்டிலாம் பண்ணுறோம், ஒரு பொருளை தூக்குறோம், சரிங்களா. இது எல்லாத்துக்கும் வேலை செய்யக்கூடியது இந்த ஸ்பைனல் மசில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இந்த மசில்ஸ்லேயும் லிகமெண்ட்லேயும் வரக்கூடிய மெக்கானிக்கல் ஸ்ட்ரெயின் அல்லது ஸ்ட்ரெஸ், இதுதான் முதுகு வலிக்கு 70லேருந்து 80% காரணம். முதுகு இந்த டிஸ்க் பல்ஜெலாம் சொன்னேன் இல்லைங்களா, 100ல் 5% கூட இந்த டிஸ்க் பல்ஜு காரணம் கிடையாது, சரிங்களா. இது இல்லாமல் வேறு நிறைய காரணங்கள் இருக்குங்க. அதாவது அந்த முதுகு எலும்பில் இருக்கக்கூடிய வேறு சில ஸ்ட்ரெயின்ஸ், ஸ்பாண்டைலோலைசிஸ், ஸ்பாண்டைலோலிஸ்தசிஸ் அப்படின்லாம் சொல்லுவோம். இன்னும் ரேராக வந்து போகும்போது டிஸ்கில் வந்து ரொம்ப ஹெர்னியேஷன் சொல்லுவோம். சிவியராக வந்து அந்த ஜவ்வே வந்து வெளியே வந்துடுது, அதனால் நரம்பு அழுத்துறது, அந்த மாதிரி சில வலி. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிபி நோய் வரலாம், அல்லது வந்து சிவியராக முதுகெலும்பில் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் வரலாம், முதுகெலும்பில் நிறைய ஆர்த்ரைட்டிஸ், ஆங்கைலோசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ் அந்த மாதிரியான ஆர்த்ரைட்டிஸ் வரலாம். வேறு பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைப்ரோமயால்ஜின்னு சொல்லுவோம். பொதுவாகவே உடம்பு ஃபுல்லாக வலி இருக்கும், அது சார்ந்து அப்படியே முதுகுலையும் வலி வரலாம். அப்புறம் வேறு வயிற்றுல பிரச்சனைகள், உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா கணைய பாதிப்பில் முதுகில் வலி வரலாம், கிட்னியில் கல் இருந்தால் முதுகில் வலி வரலாம். வேறு நிறைய இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் ரொம்ப காமனான காரணம் என்னங்க, மசிலுக்கான ஸ்ட்ரெயின். சரிங்களா? மசிலுக்கான ஸ்ட்ரெயின் தான் நம்ம ஊரில் நம்பர் 1 முதுகு வலிக்கு காரணம். சரிங்களா? இந்த மிச்சம் 10-20% இருக்கு இல்லைங்களா, இது என்னோட ஏரியா கிடையாது. இதுக்கு நீங்கள் எலும்பு டாக்டர் போய் பார்த்துங்க, அவர் வந்து என்னன்னு கண்டுபிடிச்சி சொல்லி அதுக்கான ட்ரீட்மெண்ட் சொல்லுவார். சரிங்களா? ஸோ அது என்கிட்ட கேட்காதீங்க, ஸ்பாண்டைலோலைசிஸ் ஸ்பாண்டைலோலிசிஸ் அப்படிங்கிறதுலாம் என்ன அப்படின்னு. நான் பேச போகிறது இந்த மெக்கானிக்கல் லோ back pain அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். இந்த மெக்கானிக்கல் லோ back pain எதனால் வருது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நம்மளுடைய மூவ்மெண்ட்டு குறைஞ்சிருச்சு. சரிங்களா? ஒரு குனியறது, நிமிறது, எடுக்கிறது, ஒரு பொருள் எடுக்கிறது, தூக்கி வைக்கிறது, அதெல்லாம் எதுவுமே இப்போ நம்ம பண்ணுறது கிடையாது. அப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்து நம்ம வந்து office work, laptop work, computer work, அல்லது பசங்க உட்காந்து படிக்கிறது, இது மாதிரியே தான் ஒர்க்கு போயிட்டுருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது ரெண்டு பிரச்சனைகள் என்னென்னா, காமன் பிரச்சனைகள் என்னென்னங்கிற சொல்கிறேன். இப்போ நிறையா நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா உடல் பருமன் அதிகமாகிட்டுருக்கு. உடல் பருமனில் என்ன வருது, மெயினாக வயிற்றில் தொப்பை வருது. ஸோ வயிற்றில் தொப்பை வர ஆரம்பித்த உடனே நமக்கு வந்து நம்மளே அறியாமல் இப்படி நம்ம கொஞ்சம் குமிய, அதாவது நம்மளே அறியாமல் இந்த போஸ்டர் வந்து கொஞ்சம் குறுக்க ஆரம்பிச்சிடும். இந்த போஸ்டர் வந்து குறுக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம லம்பார் லார்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவோங்க. அப்படின்னு என்னென்னா, இயற்கையாகவே நம்ம லம்பார் ஸ்பைன், நம்ம வந்து முதுகெலும்பில் வந்து நிறையா இருக்குங்க. கழுத்து செர்வைக்கல் ஸ்பைன், அப்புறம் வந்து செஸ்ட் பகுதியில் தொராசிக் ஸ்பைன், அப்புறம் லம்பார் ஸ்பைன், அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதில் இந்த லம்பார், அதாவது இந்த முதுகு பின் கீழ் முதுகு, சரிங்களா, அந்த பகுதியில் இருக்கிறதா லம்பார் ஸ்பைன்னு நம்ம சொல்கிறோம். இந்த லம்பார் ஸ்பைனு இயற்கையாகவே ஒரு சின்ன ஒரு கருவு இருக்கும். சரிங்களா? அப்படியே நேராக இருக்காது, ஒரு இயற்கையாகவே ஒரு வளைவு இருக்கும். இந்த வளைவை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம மசில்ஸ், அது பக்கத்தில் இருக்கிற பேராஸ்பைனல் மசில்ஸ் அப்படின்லாம் சொல்லுவோம், அது வந்து ட்ரை பண்ணுங்க. இப்போது என்ன ஆகுது அப்படின்னா, தொப்பை அதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா நம்மளே அறியாமல் இங்கே நம்ம தொப்பை வந்து நம்ம முதுகெலும்போட அந்த போஸ்டரை வந்து நமக்கு மாற்றிடுது. அந்த லம்பார் லார்டோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போஸ்டர் வந்து போயிடுது. சரிங்களா? இதை திரும்ப மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம முதுகை வந்து ரொம்ப வளைக்கக்கூடாதுங்கிறதுக்கு நம்மளையே அறியாமல் நம்ம பேராஸ்பைனல் மசில்ஸ் அண்ட் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த லிகமெண்ட்டு அது எல்லாமே மறுபடியும் இழுத்து பிடிக்குது. உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். ஒருத்தர் தடிக்கு விழ போகிறீங்க, நீங்கள் இழுத்து பிடிக்கிறீங்க, சரிங்களா? அவர் விழுற மாதிரியே இருக்கார், இழுத்து பிடிச்சிட்டே இருந்தால் உங்கள் கை வலிக்கும்ல, ஸ்ட்ரெயின், சரிங்களா? ஸோ அதே தான் நடக்குது. ஸோ அதே மாதிரி இந்த தொப்பை இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு இந்த முதுகெலும்போட போஸ்டரை மறுபடியும் மறுபடியும் கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த பேராஸ்பைனல் மசில்ஸ் ஓவராக ஸ்ட்ரெயின் ஆகுது. ஸோ அந்த லம்பார் இல்லை இருக்கக்கூடிய பாராஸ்பைனல் உங்களுடைய தசைகள், சரிங்களா, அது ஸ்ட்ரெயின் ஆகி ஸ்ட்ரெயின் ஆகி உங்களுக்கு அதில் தான் பெரும்பாலும் இந்த பெயின் வருது. அதுதான் லோ back pain அல்லது ஸ்பைனல் back pain அல்லது மெக்கானிக்கல் பேக் பெயின்னு சொல்லுவோம், சரிங்களா. இதுதான் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா முதுகு வலி உங்களுக்கு முதுகு எலும்பில் சென்டராக இருக்காது, எலும்புக்கு சைடில் உங்களுக்கு தசை பகுதியில் தான் சென்டராக இருக்கும். இதே நான் சொன்ன டிஸ்க் பல்ஜ் அதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, அதில் முதுகு வலியே கம்மியாக தான் இருக்கும். டிஸ்க் பல்ஜுனால நரம்பு அழுத்தம் கொடுக்கறதுனால உங்களுக்கு கால் வலி, இடுப்பில் வலி அல்லது வந்து முட்டியில் வலி, so it's a radiating pain அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா. அங்கேருந்து முதுகெலும்புலேருந்து நரம்பு நிறையா வந்து நம்ம காலுக்கெல்லாம் போகும். ஸோ நரம்பு அழுத்தம் கொடுக்கறதுனால கால் வலி இதுதான் முதுகெலும்பு வலியை விட அதிகம் இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிள் பாயிண்ட் தான். ஸோ உங்களுக்கு இடுப்பு வலியும் கால் வலியும் அதிகம் இருக்குது, முதுகில் அப்பப்போ ஷாக்கிங் பெயின் மாதிரி குமிஞ்சா நிமிந்தா வருது அப்படின்னா மட்டும்தான் அது வந்து டிஸ்க் ப்ராப்ளம், சரிங்களா. ஆனால் உங்களுக்கு சும்மா இப்படி குமிஞ்சா நிமிந்தா வலி வருது, சென்டர் முதுகை விட சைடில் சும்மா அந்த தசைகளில் அந்த பகுதியில் வந்து உங்களுக்கு வலி வருது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்டர் நம்ம வந்து அப்படியே ஃப்ளாட்டாக படுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குது, ஆனால் கொஞ்ச நேரம் தொடர்ந்து உக்காந்துட்டு இருந்தால் வலி வருது. அப்புறம் கொஞ்சம் நீங்கள் பாருங்கள், ரொம்ப அப்படியே கூனி குறுக்கி அப்படியே ரிலாக்ஸ் ஆனிங்கன்னா வலி நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்மளை ஸ்டிஃபாக அப்படியே உட்கார ட்ரை பண்ணோம்னா அப்படியே வலி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரிலாம் வருதுனாவே இது நான் சொன்ன பேராஸ்பைனல் மசில்ஸு லிகமெண்ட்ஸோட ஸ்ட்ரெயினால் வரக்கூடிய வலி தான் இது. ஈவன் தொப்பையெல்லாம் இல்லாமல் இருந்தால் கூட நம்மளுடைய உட்கார்ற போஸ்டர், சரிங்களா, நம்ம நேராக கரெக்டாக உட்காராமல் ரொம்ப கூனி குறுகி உட்கார்றது. ஸோ அந்த போஸ்டர் கரெக்டாக இல்லை, நம்ம உட்காந்து படிக்கிறதோ அல்லது ஒரு லேப்டாப் பார்க்குறதோ அது கரெக்டாக இல்லைனாலும் இது வந்து காமனாக வருது. 30-40 வயசில் நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி வலி வந்துட்டுருக்குங்க. இதில் இன்னொரு விஷயம், இந்த பெண்களை பற்றி சொல்லியிருந்தேன். நிறைய பேர் குழந்தை பிறப்புக்கு பின்னாடி நிறைய பேர்த்துக்கு முதுகு வலின்னு அவதிப்படுறாங்க. அவங்க சிசேரியன்னு ஊசி போட்டாங்கன்னு காரணம் சொல்கிறாங்க. இதை பற்றி ஆல்ரெடி நான் பேசியிருக்கேன். என்னென்னா, நிறைய ஆராய்ச்சிகளில் பெண்களுக்கு, சரிங்களா, உங்களுக்கு நார்மல் டெலிவரியில் பிறந்தவங்களுக்கும் சரி அல்லது வந்து சிசேரியனில் வந்து குழந்தை பெற்றுக்கிட்டவங்களுக்கும் சரி, ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே மாதிரியான முதுகு வலி வந்து ஒரு குறிப்பிட்ட வயசில் வருதுங்கிறது ப்ரூவ் ஆயிருக்கு. அதுக்கு என்ன அதே காரணம் தாங்க. பெண்கள் இப்போ நிறைய பேர் வந்து உடல் பருமன் ஜாஸ்தி ஆகுது, ஒர்க்கு வந்து இந்த போஸ்டர் கரெக்டாக இல்லை, சரிங்களா, இம்ப்ராப்பராக ஒரு பொருள் எடை தூக்குறது கரெக்டாக பண்ணுறதில்ல, இதெல்லாம் சேர்ந்து ஏஜ் ஆக ஏஜ் ஆக இந்த மசில்ஸுக்கு ஸ்ட்ரெயின் கொடுத்து அதனால தான் முதுகு வலி வருது. ஸோ அதையும் வந்து நாம் வந்து அந்த ஊசி போட்டாங்க அதை போட்டாங்க அப்படின்னு நம்ம காரணம் தெரிய தேவையில்ல. ஸோ ஐடி ஒர்க்கு வேலை பண்ணுறவங்க, உட்காந்து வேலை பார்க்குறவங்க, அப்புறம் குழந்தை பிறப்புக்கு பின்னாடி பெண்களுக்கு எல்லாத்துக்குமே காமன் காரணம் இதுதாங்க, நம்ம தசைகளில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெயின். சரி, இதெல்லாம் ஓகே. ஸோ அப்போ பெரிய பிரச்சனைகள் இது கண்டுபிடிச்சாச்சு. இது இன்னொரு முக்கியமான விஷயம், ரெட் ஃபிளாக் சைன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னது, சரிங்களா, இதே முதுகு வலியோடு சேர்ந்து பயங்கரமாக எடை குறையுது, காய்ச்சல் வருது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூரின் போகிறது தெரியலை, அந்த சென்சேஷன் இல்லை, சரிங்களா? அல்லது வந்து யூரின் அந்த உணர்வு வர மாட்டேங்குது. இந்த மாதிரிலாம் ஏதாவது அறிகுறிகள் இருந்தால் இதை ரெட் ஃப்ளாக் சைன்ஸ் சொல்லுவோம். இது இன்னும் வேறு என்ன சிவியர் நோய்களாக இருக்கலாம். அதுவும் வயதானவர்களுக்கு இப்படிலாம் வருது அப்படின்னா வேறு ஏதாவது உங்களுக்கு ஈவன் முதுகெலும்பில் இருக்கக்கூடிய கேன்சர் அந்த மாதிரி கூட இருக்கலாம். பட் இது மிகவும் ரேர், சரிங்களா? உடனே கேன்சர் சொல்லிட்டேன் உடனே வந்து எல்லோரும் ஐயோ எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி தான் டாக்டர் இருக்குது, எனக்கு கேன்சர் மாதிரி இருக்குது அப்படின்னு பயந்து இது பண்ணாதீங்க. நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா, 70-80% மசில் பெயின் தான். ஸோ இதுக்கு என்ன தீர்வுன்னு பார்ப்போம். என்ன தான் நான் சொன்னது ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருந்தாலும் இந்த மாதிரி வலி ரொம்ப இருக்குன்னா கட்டாயம் நீங்கள் ஒரு எலும்பு டாக்டர் பார்க்குறது தவறு கிடையாதுங்க. அவங்க நிறைய பேர் எடுத்தோன்னே எம்ஆர்ஐலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம நல்ல டாக்டர்ஸ் வந்து நம்ம செக் பண்ணி பார்த்தாங்கனாவே ஈஸியாக அந்த அறிகுறிகள் வச்சே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டர் சொல்லிடுவாங்க, இல்லைங்க இது முதுகெலும்பு சார்ந்த பிரச்சனை இல்லை, இது முதுகெலும்பு சார்ந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு. சும்மா நீங்களே போய் எம்ஆர்ஐ பண்ணுறது அதெல்லாம் தேவையில்லாத பண்ணிகிட்டு இருக்காதிங்க. ஸோ அது ஓரளவுக்கு செக் பண்ணியே அவர் சொல்லிட முடியும். ஸோ முதுகெலும்பு சார்ந்த பிரச்சனை இல்லையாங்கிறத ஃபஸ்ட்டு ரூல் அவுட் பண்ணிக்கிறது மிகவும் அவசியம். ஏன்னா ஒருவேளை முதுகெலும்பு பிரச்சனையாக இருந்து நீங்கள் போய் மசாஜ் பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு அதை இதையும் பண்ணி ஏதாவது பிசகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வந்து ரிஸ்க் ஆகிடும். ஸோ அதனால் முதுகெலும்பு சார்ந்த பிரச்சனையாக நான் சொன்ன ஒரு பெரிய லிஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, நோய்கள் டிஸ்க் பல்ஜஸ், ஸ்பாண்டைலோலைசிஸ், ஸ்பாண்டைலோலிஸ்தசிஸ் அதெல்லாம் இருக்காங்கிறது கட்டாயம் ரூல் அவுட் பண்ணிக்கணும். ஸோ அதை ஃபஸ்ட் போய் செக் பண்ணிங்க. அவர் செக் பண்ணிட்டு இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு பேசிக் எக்ஸ்ரேவோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு இதெல்லாம் ஒன்று இருக்கிற மாதிரி தெரியலன்னு க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாருன்னா அடுத்தது வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்ன, லைஃப் ஸ்டைல் இன்டர்வென்ஷன். என்ன, நம்பர் 1 வெயிட்டு குறைக்கணும், தொப்பை இருந்தால் தொப்பை குறைக்கணும். ஸோ ஆல்ரெடி அதை பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ நம்ம சேனலில் பாருங்கள். ஸோ ஆல்ரெடி இதை பற்றி இன்டெப்த்தாக நம்ம பேசியாச்சு. கரெக்டாக ஃபாலோ பண்ணால் சூப்பராக வெயிட்டு நீங்கள் குறைச்சி தொப்பை குறைஞ்சினாவே சிக்னிஃபிகண்ட்டாக உங்களுக்கு இந்த முதுகு வலியில் மாற்றம் வரும். நம்பர் 1 பாயிண்ட். ரெண்டாவது உங்களுக்கு நல்ல ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, சரிங்களா? ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி என்ன பண்ணணும் அப்படின்னா பேக் ஸ்ட்ரென்தனிங் அண்ட் ஸ்ட்ரெச்சிங் ரெண்டுமே பண்ணணும். ஸோ பேக் ஸ்ட்ரென்தனிங் அப்படின்னா என்ன, இப்போ மசில்ஸ்க்கு ஸ்ட்ரெயின் ஆகுது, ரெண்டு விஷயம் பண்ணலாம். என்ன, ஒன்று ரெஸ்ட் கொடுக்கலாம். ரெஸ்ட்டு என்ன படுத்துக்கிட்டே இருக்க முடியுமா, அப்படியே தூங்கிட்டே இருக்க முடியுமா? வேலை பார்க்கணும்ல. ஸோ அதனால் ரெஸ்ட்டு கொடுக்கறது மட்டும் பத்தாது, சரிங்களா? நம்ம ஸ்ட்ரென்தனிங் அண்ட் ஸ்ட்ரெச்சிங் அப்படின்னா என்ன, ஸோ இந்த மசில்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகப்படியான டென்ஷன் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுனால அதை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரெச்சிங் பயிற்சிகள். ஸ்ட்ரெச்சிங் பயிற்சினா சிம்பிள் யோகாவிலேருந்து நாங்கள் பேராஸ்பைனல் மசில் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஸ்ட்ரெச்சிங் பயிற்சிகள் இருக்கும். சிம்பிளாக நீங்கள் ஆன்லைன்லேயே யூடியூப் வீடியோஸ்லேயே இருக்கும், அல்லது யாராவது ஒரு ட்ரெயினர், ஃபிசிக்கல் ட்ரெயினர் கேட்டிங்கன்னா சொல்லிக் கொடுப்பாங்க. நிறையா இருக்குது. அதெல்லாம் வந்து டெய்லியும் வந்து ஸ்ட்ரெச்சிங் ஒரு 30 செகண்ட் 30 செகண்ட் அந்த மாதிரி 3 செட்டு அந்த மாதிரி சில ஸ்ட்ரெச்சிங் பயிற்சிகள் பண்ணுறேன். நான் சில இதை வந்து டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். சில இந்த மாதிரியான போஸ்டரு நம்ம வந்து ஒரு 30 செகண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணணும். ஸோ அது மாதிரி ஒரு 3 வாட்டி அது மாதிரி காலையில் இருக்க, சாயங்காலம் இருக்க இந்த ஸ்ட்ரெச்சிங் பயிற்சிகளை நீங்கள் பண்ண ஆரம்பித்தாவே உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும். அடுத்தது பேக் ஸ்ட்ரென்தனிங், சரிங்களா? ஸ்ட்ரென்தனிங் என்ன? ஸ்ட்ரெச்சிங் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் மசிலுக்கு. ஸ்ட்ரென்தனிங் என்ன? அந்த மசில்ஸை தசையை வலுவாக்கணும். ஸோ பேக்குக்கு ஸ்ட்ரெயினாக இருந்தாலும் மசில்ஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் அந்த ஸ்ட்ரெயின் அதை ஏற்றுக்கும்ல, சரிங்களா? ஸோ அதுக்கு மசில்ஸை வலுவாக்கணும். அதுக்கு பேக் வந்து ஸ்ட்ரென்தனிங். அது வந்து பேசிக் பயிற்சிகள், பாடி வெயிட் ட்ரைனிங்லேயே நிறைய விதமான பயிற்சிகள் இருக்குது, சரிங்களா? அதை வந்து முறையாக ஒரு ஃபிசிக்கல் ட்ரைனர்கிட்ட கற்றுட்டு பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் அல்லது ஒரு ஃபிசியோதெரப்பி நிபுணரை வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் இது வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா இதை நான் சும்மா நான் வீடியோவில் போட்டு நீங்கள் அதை இதையும் பண்ணிட்டு டாக்டர் நீங்கள் வீடியோவில் போட்ட மாதிரி எக்ஸசைஸ் பண்ண முதுகு பிடிச்சிக்கிச்சின்னு சொல்லக்கூடாது. அதனால தான் நீங்கள் முறையாக ஒரு ஃபிசியோதெரப்பி நிபுணரை பாருங்கள். பட் இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிட்டால் போதும், அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அவங்களுக்கு பேக் ஸ்ட்ரென்தனிங் அண்டு ஸ்ட்ரெச்சிங் பயிற்சிகள், சரிங்களா? தசையை வலுவாக்குறதுக்கும் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் இதை வந்து பண்ணணும். அப்புறம் நம்மளுடைய உட்கார்ற போஸ்டர் கரெக்டாக இருக்கணும். அப்புறம் ரொம்ப நேரம் ஒரு இடத்துல உட்காராமல், சரிங்களா? இப்போ நீங்கள் இன்னும் ஒரு ஒர்க் இருக்குன்னா ஒரு 1/2 an hour உட்காடுறீங்கன்னா அப்புறம் ஒரு நடுவில் அப்புறம் ஒரு 5 நிமிஷம் எந்திரிச்சு நல்லா நடந்துட்டு வாங்க, சரிங்களா? அப்புறம் ஒரு பொருள் வெயிட்டை தூக்கிறது, எடை தூக்கிறது, அதெல்லாம் வந்து பேக்குக்கு ஸ்ட்ரெயின் வராத மாதிரி நாம் தூக்கணும். சும்மா வெறும் முதுகுக்கே ஃபுல்லாக ஸ்ட்ரெயின் கொடுக்குற மாதிரி நம்ம ஒரு பொருளை வந்து நம்ம தூக்கக்கூடாது, சரிங்களா? நம்ம கால், நம்ம கோர் மசில்ஸ்ன்னு சொல்லுவோம், சரிங்களா? தொடை, இதோட மசில்ஸுக்கும் இது பண்ணி நாம் வந்து தூக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம முதுகோட மசில்ஸுக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காம நம்ம வேலைகள் பார்க்கணும். இது எல்லாம் வந்து நாம் வந்து கரெக்டாக பண்ணி நம்ம வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணாவே இந்த முதுகு வலிக்கு பெரும்பாலானவர்களுக்கு அருமையான தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு ஸ்பைனல் back pain அல்லது லோ back pain அல்லது மெக்கானிக்கல் back pain மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கட்டாயம் ஸ்ட்ரெச்சிங், ஸ்ட்ரென்தனிங், வெயிட்டு குறைக்கிறது, தொப்பை குறைக்கிறது, நல்ல போஸ்டர் உட்கார்றது, இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அப்புறம் என்ன பலன் கிடைச்சதுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.